அஸ்ஸலாமு அலைக்கும். தரம் 3 மாணவர்களுக்காக நடத்தப்படுகின்ற வாராந்த பரீட்சை வந்து நுண்ணறிவு பாடம், IQ பாடம். இந்த பாடத்தில் வந்து நடத்தப்படுகின்ற பரீட்சையிலே முதலாவது வினா, அதாவது 21வது வினா. இது கேட்டிருக்குது, 21 தொடக்கம் 30 வரையிலான வினாக்களுக்கு பொருத்தமான விடையினை தெரிவு செய்க என்று சொல்லி கேட்டது. அதில் வந்து 21ஆம் 22ஆம் வினாக்களில் தரப்பட்டுள்ள உருக்களில் ஒன்று வித்தியாசமானது, வித்தியாசமான அதை தெரிவு செய்யிட்டான். ஒன்று வந்து வித்தியாசம் அறிக்காம், அந்த வித்தியாசமானதை தெரிவு செய்ய சொல்லி. ரைட், அப்போ 21வது கேள்வியை பார்த்தீங்கன்னு சொன்னா இதுல எது வித்தியாசம்? இதுல 3 விடைகள் தரப்பட்டிருக்குது. இதுல வித்தியாசம் என்ன சொன்னா இந்த கோடு வந்து இங்க சைட்ல இப்படி இருக்குது, இந்த கோடு வந்து இப்படி இருக்குது, இந்த கோடு வந்து இப்படி இருக்குது. ஆனா இந்த இருக்கிற கோடு என்ன இப்படி இருக்குது. ஆக வித்தியாசம் என்னன்னு சொல்லி சொன்னா ரெண்டாவது 22வதுக்கு வித்தியாசம் பார்த்தீங்கன்னு சொன்னா இதுல வந்து வெளியில சதுரம், இது சதுரம் சதுரம், அடுத்தது உள்ளுக்கு சதுரம், அடுத்தது இந்த உருவம் ரெண்டும் ஒரே மாதிரி. ஆனா இங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த உருவம் சரி, ஆனா இந்த அரைக்கிறது வந்து வட்டம், இங்க சதுரம் சதுரம், இது வட்டம். அப்ப இது வித்தியாசம். அப்ப முதலாவது வித்தியாசம். அடுத்தது 23வது மா மரம், மா வந்துட்டு மரம். அப்ப எனின் மிளகாய், மிளகாய் என்ன மரமா கொடியா மரமா செடியா? மிளகாய் வந்து எங்களுக்கு தெரியும், பெரிய மரமா வளர்றதுதான் மரம். மரத்தை போல சின்னனா இருக்கிறதெல்லாம் வந்து செடி. அப்ப இது வந்து செடி என்றதுக்கு வரும். அடுத்தது 3 5 7 9 கோலத்தில் அடுத்து வரும் எண். அப்ப என்ன செய்யுது? ரெண்டு ரெண்டா கூடி போகுது. இப்போ 3ஓட 2 கூட்டினா 5, 5ஓட 2 கூட்டினா 7, 7ஓட 2 கூட்டினா 9. அப்ப 9ஓட நாங்க 2 கூட்டினோம்னு சொன்னா 11. அடுத்து வாரது 11 இருக்கும். ஆகவே முதலாவது விடை. 25வது ஆறின் பெருமானத்தை காண்க. இந்த ஆற பெருமானத்தை காணலாம். இந்த ஆறு இருக்குது, இதுல பெருமானத்தை காணட்டும். அது நாங்க எப்படி காணலாம் என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா இங்க பாருங்க, இதுல இந்த பியும் இந்த பியையும் கூட்டினா 8 இருக்கு. ஆனா கூட்டல் அடையாளம் போடல, போடாட்டியும் இது ரெண்டையும் அங்க 4 வருதுன்னு சொல்லி சொன்னா இப்ப கழிச்சா இதுல இருந்து இதை கழிச்சா, அதாவது 10ல இருந்து 10 கழிச்சா 8, அந்த 10ல இருந்து அதாவது 0, அதாவது உதாரணத்துக்கு 5 போட்டா 5ல இருந்து 5 கழிச்சா, இது கழித்தல் அடையாளம் போட்டு 5ல இருந்து 5 கழிச்சா 0 தானே வரும். அப்ப கூட்டல், அதாவது கழித்தலுக்கு இல்லை, இது வந்துட்டு கூட்டல் தான் பெருமானம் இதுக்கு. அப்ப இதை ரெண்டையும் கூட்டினா 8.
ரெண்டு பி, பியையும் பியையும் கூட்டினா 8. அப்ப 8 வாரேன்னு சொன்னா அதே இலக்கங்கள் ரெண்டு, அதே இலக்கங்கள் ரெண்டு என்னென்ன வரும் என்று சொன்னா, அதாவது நீங்க மூணையும் மூணையும் கூட்டினா 8 வருமா? இல்லை தானே. அப்ப நாலையும் நாலையும் கூட்டினா 8 வரும். சரியா? அப்ப நாலையும் நாலையும் கூட்டினா எங்களுக்கு 8 வரும். அப்ப இந்த இதுக்கு பிக்கு பதிலாக 4, இந்த பிக்கு பதிலாக 4. அப்ப பியும் 4 4 8. அப்ப எல்லாம் ஒரு பி தானே, இந்த பி இந்த பி எல்லாம் ஒன்று தானே. அப்ப இதுவும் 4. சரியா? இப்ப நாலோட எத்தனைய கூட்டினா 7 வரும்? இந்த நாலோட இந்த இருக்கிற எம்மை கூட்டினா ஏழாம். அப்ப எம்முக்கு பதிலாக நாங்க எத்தனைய போட்டா 7 வரும் என்று கேட்டா, நாலோட மூணை கூட்டினா தான் 7 வரும். அப்ப இந்த எம்முக்கு பதிலா 3, எம்முக்கு பதிலா 3. அப்ப இந்த எம் மூணுண்டா இந்த இருக்கிற எம்மும் 3 தான். ரைட். இப்ப பாருங்க, ஆறோட மூணை கூட்டினா 9. ஆறண்ட எழுத்திருக்குது, இந்த இதோட மூணை கூட்டினா 9. அப்ப ஆறரை பெருமானம் என்ன என்று சொன்னா நீங்க கையெல்லாம் எடுத்து பார்க்கலாம். நீங்க நினைச்சு போட்டு 3 4 5 6 7 8 9. அப்ப எத்தனை கூட்டினா? ஆறை கூட்டினா வரும். அப்ப ஆறுக்கு என்ன பெருமானம் சொன்னா 6. அப்ப ரெண்டாவது படியா இருக்கு. ரைட். அடுத்த கேள்வி, ஒரு நிமிடத்தில் எத்தனை செகண்ட்கள் உண்டு? ஒரு நிமிடத்துல நமக்கு தெரியும், ஒரு நிமிடத்துல எத்தனை செகண்ட்னு சொன்னா 60 செகண்ட். 60 செகண்ட்கள் சேர்ந்துதான் ஒரு நிமிடம். அதே போல 60 நிமிடங்கள் சேர்ந்து ஒரு மணித்தியாலம். இது காலங்கள் என்ற படத்தில் இருக்கு. ரைட். அடுத்தது மடம் மாடம், குறிலா இருக்கிறது, நெடிலா வந்திருக்குது. மடம் மாடம். அப்ப குடம் கூடம் அப்படின்னு சொல்லி வரும். ஒன்று. 15, 20, 25, 28, 30 என்ற எண்களில் ஒரு கோலம் உருவாக்குவதற்கு நீக்கப்பட வேண்டிய எண் யாது? ஒரு கோலம் ஒன்றை உண்டாக்குறேன்னு சொன்னா என்னத்தை என்னன்னு கேட்டீங்க. என்னண்டா இலக்கம், என்ன இலக்கம் நீக்கப்படணும்? நீக்கப்படணும் என்னத்தை இல்லாம வெட்டி விடணும், அதை இல்லத்தாக்கணும். அப்ப ஒரு கோலம்னு சொன்னா என்ன? அதாவது 2 4 6 8 10 12 இப்படி தொடர்ந்து ஒரே நம்பரா போறது. 5 10 15 20 25 30 35 இப்படி ஓர்டரா போறது. அப்ப அந்த கோலத்துல ஏதோ இந்த இருக்கிற கோலத்துல ஏதோ ஒரு இலக்கம் வந்து வித்தியாசமா இருக்கு. அதை நாங்க வெட்டி விட்டோம்னு சொன்னா சரி, அதை இல்லாமாக்கி விட்டோம்டா அந்த கோலம் ஒழுங்கா இருக்கு. அப்ப எது எந்த நம்பர் என்று சொல்லி பார்த்தா 15ஓட 5 கூட்டினா 20, 20ஓட 5 கூட்டினா 25, 25ஓட 5 கூட்டினா 30 தான் வரும். ஆனா இடையில 28 வந்தோன்னா எங்களுக்கு வித்தியாசமா இருக்கு. அப்ப இவரை இல்லாம ஆக்கினா இந்த கோலம் சரிதானே? 15, 20, 25, 30, 35, 40, 45 அப்படி போறது. அப்ப இல்லாமலாக்க வேண்டியது, நீக்கப்பட வேண்டியது எது என்று கேட்டா 28. 3 கிளிகளுக்கு எத்தனை கால்? ஒரு கிளிக்கு 2, அப்ப 2 கிளிக்கு 4, 3 கிளிக்கு 6. அப்ப 3 2 6, 3 கிளிக்கு 6. ரைட். அடுத்தது, எனது அருகில் இருப்பவர் எனது அம்மா. எனது அருகில் இருப்பவர் எனது அம்மா, ஆனால் நான் அவரின் மகன் அல்ல என்றால் நான் யார் என்று கேட்டீங்க. நான் யார்? இப்ப அம்மாண்டு கூப்பிடுற யாரை கூப்பிடுவா? ஒன்று மகன் கூப்பிடுவா அல்லது மகள் கூப்பிடுவா. சரியா? மகன் அண்டு மகனா இருந்தா, அதாவது பிள்ளை, அவங்களோட பிள்ளையா இருந்தா தான் அவங்கள அம்மாண்டு கூப்பிடும். அவங்களோட பிள்ளை என்றா அவங்க ஆண் பிள்ளையா இருந்தா மகன் என்று சொல்லுவோம் நாம. மகன் அண்டு மகன் இருந்துட்டு அம்மாண்டு கூப்பிடுவோம். அப்படி இல்லைன்னு சொன்னா மகள் இருந்தா, பொம்பளை பிள்ளையா இருந்தா மகள், மகள் வந்துட்டு அம்மாண்டு கூப்பிடுவோம். இப்ப பாருங்க, எனது அருகில் இருப்பவள் எனது அம்மா, ஆனால் நான் மகன் அல்ல, நான் ஒரு ஆண், நான் படியன் இல்லை. அப்ப படியன் இல்லாட்டி அம்மாண்டு யாரு கூப்பிடுவா? பொம்பளை பிள்ளை. பொம்பளை பிள்ளைக்கு என்ன சொல்லுவா? மகள். அப்ப நான் மகன் இல்லை என்று சொன்னா அப்ப பக்கத்துல இருக்கிறது யாரு? மகள். மகள் தான் அம்மாண்டு கூப்பிடலாம். சரியா? பக்கத்துல இருக்கிறது மகள், மகன் இல்லாட்டி மகள், ரெண்டுல உண்டு. ஆங்கில எழுத்துக்களுக்கு எதிரே உள்ள சொற்களுக்கு சரியான வாக்கியம் அமையும் ஆங்கில எழுத்தை வரிசையை தெரிவு செய்க. ஆங்கில எழுத்துல வரிசையை தெரிவு செய்யிட்டார். இப்ப உலவுகின்றன. இப்ப பாருங்க, இதுல வந்துட்டு 3 விடைகள் தரப்பட்டிருக்கிறது. எது ஓட? அதாவது பாத்தீங்கன்னா ஆங்கில எழுத்துக்களுக்கு எதிரே உள்ள சொற்களுக்கு ஏற்ப சரியான வாக்கியம் அமையும் ஆங்கில எழுத்து. சரியான வாக்கியம், வாக்கியம் சொன்ன தொடரா ஒரு வாக்கியம் என்று வரணும். அப்ப அது எது என்று கேட்காங்க. அப்ப நீங்க இதை பெஸ்ட்டுக்கு பாக்குறதுக்கு 3 விடை தந்திருக்கு. அந்த 3 விடையிலையும் பாத்தீங்கன்னா எஃப்ன்றது முதலாவது இருக்கு. முதலாவது எஃப். இப்போ ஒவ்வொரு ஒரு சொல்லும், அப்ப ஒவ்வொரு சொல்லையும் வச்சு நாங்க ஒரு வாக்கியம் ஒன்று உருவாக்கணும். அப்ப தந்திருக்கிறதுல வந்து விடையை நாங்க வச்சு பார்க்கணும். முதலாவது எஃப், வானவெளியில் பி, பகலில் டி, சூரியனும். அப்ப என்ன? வானவெளியில் பகலில் சூரியனும், இ இரவில் சந்திரனும் ஏ உலவுகின்றன. அப்ப என்ன இது சொல்றாங்க? வானவெளியில் பகலில் சூரியனும் இரவில் சந்திரனும் உலவுகின்றன. இந்த வசனம் சரியா பிள்ளையான்னு சொன்னா ரைட், சரி. அடுத்ததையும் பார்ப்போம், இது சரி வருங்க. வானவெளியில் எஃப் என்றா வானவெளியில், இ என்றா இரவில், இரவில், டி இரவில், டி டி என்று சொன்னா இரவில் சூரியனும், இரவில் சூரியன் வருமா? வானவெளியில் இரவில் சூரியனும் பகலில் சந்திரனும் உலவுகின்றன. இரவில சூரியன் வாரையா என்று கேட்டா இது பிழை. இரவில சூரியன் வாரல்ல, இரவில சந்திரன் தான் வார. மூணாவது பாருங்க, வானவெளியில் பி பகலில் சூரியனும் சி சந்திரனும். அப்ப என்ன வருது? வானவெளியில் பகலில் சூரியனும் சந்திரனும் இரவில் உலவுகின்றன. இந்த வசனம் சரியா? அதாவது பகல்ல சூரியனும் சந்திரனும் இரவில் உலவுகின்றன அங்கிறது வசனம், அந்த வாக்கியம் பிழை. அப்ப எது சரின்னு சொன்னா முதலாவது சரி. நீரிலே நீந்தி வரும் தரையிலே தாவி வரும், அது என்ன? நீரில நீந்தும் தரையில தாவும் என்ன? மீன் தரையில தாவுமா? நீர்ல நீந்தும் தரையில தாவுமா? இல்லை. அப்ப இது வராது. தவளை வருமா? ரைட், தரையில தாவி வரும், இது சரி. அட்டை தரையில தாவாது, ஊந்து ஊந்து தான் வரும். அப்ப இது பிழை. மனமுள்ள சுவையுள்ள அழகிய எனும் அடைமொழிக்கு பொருத்தமான சொல். அப்ப பேர் சொல்ல ஒன்றுக்கு முன்னுக்கு போடுறதான் எங்களுக்கு தெரியும் அடைமொழி. அதாவது யானை, பெரிய யானை, அதாவது இதுக்கு பெயர் சொல்லொன்றுக்கு அல்லது வினை சொல்லொன்றுக்கு முன்னுக்கு போடுறது தான் அடைமொழின்னு சொல்லுவோம். அது வந்து செயல்களுக்கு முன்னுக்கு போட்டா அது வினை அடைமொழி என்று சொல்லியும், பெயருக்கு முன்னுக்கு போட்டா பெயர் அடைமொழி என்று சொல்லுவோம். இப்ப இந்த வார இதுகள் ஒவ்வொன்றும் அடைமொழி. அதுல சரியா அடைமொழிக்கு பொருத்தமான சொல், இது மூணையும் பாவிக்கிறேன்னு சொன்னா எது பொருத்தம் உண்டு பாருங்க. பழங்கள், மனமுள்ள பழங்கள் வருமா வராதா? மனமுள்ள பழங்கள், பழத்துக்கு மனம் இருக்குதானே சிலதுகளுக்கு வரும். சுவையுள்ள பழங்கள் வருந்தானே, சுவையானது. அழகிய பழங்கள், இப்ப மாம்பழம் எல்லாம் வடிவானதா இருக்கும் சிலர்கள், சரியா? அப்ப அழகிய பழங்கள், அன்னாசி பழங்கள் எங்களுக்குள்ள அழகிய பழங்கள் வருந்தானே, இது வரும். அப்ப மூணுக்கும் சரி. மலர்கள், மனமுள்ள மலர்கள் வருந்தானே, சுவையுள்ள மலர்கள்.
பூக்களை வந்து நாம சாப்பிட்றல தானே. அப்ப சுவையுள்ள மலர்கள் என்று வருமா? வராது. சரியா? அழகிய மலர்கள் வரும், ஆனா சுவையுள்ள மலர்கள் என்று வரல. சரியா? அப்ப இது வராது. பாவை அதாவது பொம்மை, மனமுள்ள பொம்மை, மனமுள்ள பொம்மை நமக்கு சொல்லி கிளிக்குமா? அடுத்தது சுவையுள்ள பொம்மையை சாப்பிட்றியா? இல்லை. அப்ப இது பொருந்தாது. சரியா? அப்ப 33க்கு முதலாவது. 34 35 வினாக்கள் பொருத்தமற்ற சொல்லை தெரிவு செய்க. வித்தியாசமான பொருத்தம் இல்லாத. மேடை பேச்சு, திரைப்படம், வானொலி. வானொலி என்றால் என்ன? ரேடியோ. ரேடியோ. வானொலின்னு சொன்னா ரேடியோ சொல்லுவோம். மேடை பேச்சு, திரைப்படம். இப்ப திரைப்படம்னு சொல்லி சொன்னா என்ன? படம் பார்க்கிறேன். நம்ம படம் பார்க்குறேன்னு சொன்னா என்ன? அதாவது பார்க்க நல்லா பார்க்கலாம் தானே. அப்ப யார் யாரும் நடிக்கிறாங்க என்றது பார்க்கலாம் தானே. மேடை பேச்சு, யார் மேடையில பேசுறாங்க என்று பார்க்கலாம். வானொலி, யார் இப்ப பேசுறாங்கன்னு சொல்லி பார்க்கலாமா? ஆளை நேரடியா நாம பார்க்கலாமா? ரேடியோல கதை சத்தம் வருது, சத்தம் வருது, யாருன்னு நாம பார்க்கலாமா? பார்க்கல. ஆனா திரைப்படத்துல இந்த படத்துல யார் வாரான்னு பார்க்கலாமா? ரைட், ஒரு ஆள் பேசுறான்னு சொன்னா ரைட், இவர் தான் பேசுறாருன்னு எங்களுக்கு தெரியும். மேடை பேச்சுல ஒரு ஆள் பேசுறான்டா ரைட், இவர் தான் பேசுறான்னு எங்களுக்கு தெரியும். ஆனா ரேடியோல பேசுறான்னு யாருன்னு நமக்கு தெரியுமா? தெரியாது. அப்ப பொருத்தமான சொல், வித்தியாசமான சொல் மூணாவது. அடுத்தது 35, புதன்கிழமை, ஜனவரி, மார்ச். இப்ப இதுல எது வித்தியாசம் என்று சொன்னா, ஜனவரின்னு சொன்னா மாதம், மார்ச்சுண்டா மாதம், புதன்கிழமைண்டா ஒரு நாள். இது ஒரு நாள், இது மாதம், இதுவும் மாதம். அப்ப வித்தியாசமானது பொருத்தமற்றது இது, இந்த நாளுங்கிறது பொருத்தமற்றது. அப்ப 35 கொண்டு. எழுத உதவும் எழுத்து, எழுத உதவும் எழுத்து போ, தா, மை. மையன்னு சொல்லி சொன்னா எங்களுக்கு தெரியும். மையன்னு சொல்லி சொன்னா நாங்க எழுதுறதுக்கு இந்த சிற பேனைக்கெல்லாம் உள்ளுக்கு இருக்குமே அந்த நீல கலர்னா நீல கலர், நீல மை, பச்சை மை, அடுத்து சிவப்பு மை, கருப்பு மைன்னு அது மை. அப்ப எழுத உதவுறது மை நிறத்துக்கு சொல்லுவோம், மைக்கு சொல்லுவோம். அப்ப மூணாவது. 15இல் எத்தனை ஐந்துகள் உள்ளன? 15. எத்தனை தரம் 5? அண்டா எத்தனை? 5 தரம் 5. 5 தரம் 5 15 வருமா? 5 அரை 5, 5 5 25 வரும். 7 தரம் 7 5 35, 3 தரம் 3 5 15, 3 5 15, 3 5 15. அப்ப 5 உதாரணத்துக்கு 5 5 5. எத்தனை தரம்? ஒரு தரம், 2 தரம், 3 தரம். 5 10 15. அப்ப 3 தரம்.
எல்லா பக்கங்களும் எப்போதும் சமனாக உள்ளபடி. எல்லா பக்கமும் எப்பவும் சமனான்னு சொன்னா இதுல 4 பக்கம் இருக்குது என்று சொன்னா 4 பக்கமும் சமனா உள்ளதான் சதுரம் என்று சொல்லுது. அப்ப எது வரும்? எல்லா பக்கம், இந்த பக்கம், இந்த பக்கம், இந்த பக்கம், இந்த பக்கம் எல்லாம் சமன். செவ்வகமண்டா ரெண்டு பக்கம் சோடி, ரெண்டு ரெண்டு பக்கமா தான் வரும். இது ரெண்டும், இந்த அரிக்கிறதும் இந்த அரிக்கிறதும் சமன், இதுவும் இதுவும் சமன். கனவுரு, கனவுருண்டா இது வந்து தள வடிவம் இல்லை, இது ஒரு திண்மம். அப்ப கனவுருக்கு எப்படி வரும்? இப்படி ஒரு நெருப்பட்டி மாதிரி இப்படி வாராதான் சொல்ற கனவுரு ஒன்று. இது எல்லா பக்கமும் சமன் இல்லை, சரியா? அப்ப தாயக்கட்டைன்னு சொன்னா எல்லா பக்கமும் சமனா வரும். ஆனா இது கனவுரு, கனவுரு எல்லாம் சமனா வராது, செவ்வக வடிவத்தோட வராது. ரைட். அப்ப இதுக்கு விட முதலாவது வானம் மப்பும் மந்தாரமுமாக இருப்பதனால், வானம் மப்பும் மந்தாரம், அதாவது நம் வானம் வந்து தெளிவா நீளம் இல்லாம வெள்ள முகிலோட சேர்ந்திருக்கிறது, மழை பெய்யாம பெய்யறதுக்கு முன்ன இருக்கிறது, அப்படி செய்யறது. அப்ப மப்பும் மந்தாரமுமாக இருப்பதனால் மழை பெய்யாது. மழை பெய்யாம இருக்குமா? சில டைம்ல வந்துட்டு மழை பெய்யும். மழை பெய்யும்ங்கிறது மழை பெய்யும் செய்யும். மப்பம் மந்தாரமா இருந்தா மழை பெய்யும். அதாவது எங்க டைம் பின்னரத்துகளில் ஈவினிங் டைம்ல வந்து ஒயிட் கலர்ல நீளமா இருந்த வானம் இருட்டின மாதிரி அப்படி வந்துச்சுன்னு சொன்னா உடனே நாம என்ன சொல்லுவோம்? மழை பெய்ய போகுது. அப்ப மழை பெய்யும் என்று சொல்லுவோம். மழை பெய்ததில்லை, இருப்பதனால். அப்ப என்ன இப்ப இருக்கு, அப்ப இதுக்கு பிறகுதான் நடக்க போகுது. பெய்ததுங்கிறது இல்லை, அது சேர்த்து இல்லை. அப்ப சரியானது அப்ப மந்தாரமாக இருப்பதனால் மழை பெய்யும் என்கிறது சரி. கீழுள்ள படத்தில் பொருத்தமான சொல், பொருத்தமான சொல் இது. நாலுக்கும் எது பொருத்தம்? நாலும் வந்துட்டு காரன்னு சொல்லலாமா? ஒன்று தான் இதுல காரண்டி. நாலும் வாகனம், நாலையும் பொதுவா நாங்க ஒரு பேருந்து வாகனம் சொல்லலாம் தானே. அப்ப இது வாகனம் சரி. பேருந்து எல்லாம் பஸ்ஸா? இல்லை, இதுல பஸ்ஸே இல்லை. அப்ப இதுக்கு வந்து பேருந்து வராது. அப்ப பொதுவான பேரு, பொருத்தமான பேரு வாகனங்கள். ரைட். நுண்ணறிவு பாடத்துக்கான வீடியோ விளக்கத்தோட, பரீட்சைக்குரிய வீடியோ விளக்கத்தோட தரப்பட்டிருக்குது. கட்டாயம் பெற்றோர் இதை பார்த்தா கட்டாயம் பிள்ளைகளை சென்றடையும் மாதிரி வச்சுக்கொள்ளுங்க. அப்பதான் இதே மாதிரி கேள்விகள் அவங்களுக்கு வரக்குள்ள ஞாபக சக்தி கூடும். இது வீடியோ தரப்படுறது பேரண்ட்ஸுக்காக அல்ல, பிள்ளைகளுக்காக. அவங்க செய்திருந்தாலும் கட்டாயம் இந்த ரெக்கார்டிங்கை காட்டுங்க உங்கள் ஃப்ரீ டைமுக்குளுக்கு. அப்போ காட்டினா தான் அவங்களுக்கு வந்துட்டு இன்னும் இன்னும் கேள்விகள் வரக்குள்ள. இப்போ எல்லாம் சரி எடுத்தா தேவையில்லைன்னு இருந்தாலும் சில சில விளக்கங்கள் இந்த வீடியோவில் தரப்பட்டிருக்குது. அப்போ நீங்கள் வந்துட்டு கட்டாயம் முடியுமான வரை இந்த வீடியோக்களை காட்டுங்க. Thank you.